அவர் மகன் இங்கிலீஷ்ல பேசுவார்.
சரி.
பரவாயில்லையா? ஏன்னா he doesn't know Tamil.
Okay.
தெரியாது, கன்னடா தெரியும்.
டேய்
ரெண்டு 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 ரெண்டு.
டேய் டேய் டேய், செல்போன் விடாதடா டேய்.
So I've gathered here today with other descendants of the last king of the Nayaka dynasty, who ruled Sri Lanka from 1739 up until 1850, after which time the island became a British colony. We're very honored here to be honoring our ancestors today with the community and other well-wishers.
பசங்களா அமைதியாருங்க.
So thank you all for having us and for your support.
Thank you.
And thank you for the Naidu Association and Sodagopala Association.
இல்லை, இங்கே வந்திருக்கோம். அந்த மாதிரி இலங்கையோட கடைசி தமிழ் மன்னன் இது வந்து மெமோரியல் டே வந்து கொண்டாடுறோம் அப்படின்றது அனுசரிக்கிறோம்.
எல்லாரும் ஆண்டுதோறும் பண்ணிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான், வேற எதுவும்.
இந்த தடவை பிடபிள்யூடி மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, ஐயா வேலுவோட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி சீஃப் மினிஸ்டர் பார்வைக்கு போய் இது அரசு விழாவே நடத்தணுங்கிறதுக்காக கோரிக்கை வச்சிருக்கோம். அதை அன்புடன் பரிசீலித்து அடுத்த ஆண்டு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக்சுவலாக இன்னைக்கு அவருடைய சன்ன உதயநிதி அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறதுனால அவர் சன்னாவது வருவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சில பல சூழ்நிலை வரல. இந்த அரசாங்க விழாவே நடத்தணும் அப்படின்னு. ஆனால் வாரிசு உரிமைன்றதுல நிறைய டிசண்டன்ஸு, அதுக்கு உண்டான proof everything he has got. இவர் வந்து டேட்டா வந்து பிரிட்டிஷ் லண்டனுக்கு போய் அங்கே ராயல் சொசைட்டியில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கலெக்ட் பண்ணி வந்திருக்காரு. அதன் பிரகாரம் பார்க்கும்போது அதனுடைய வாரிசுதாரர்கள் சுமார் 100 பேருக்கு லிஸ்ட் லிஸ்டாக போட்டு முதல் இருக்கு 100 ரூபாய், 70 ரூபாய், இப்படி சர்வன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. பணியாளர்கள் கூட அரசு உபயோகித்த பணியாளர்களுக்கு கூட 30 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் சீமாவோ பண்டாரநாயக மந்திரியாக பிரதம மந்திரியாக வந்த போதிலிருந்து அது நிறுத்தப்பட்டு விட்டது. There is no other relationship இல்லை, அதனால அது நிறுத்தப்பட்டு விட்டது. யாருக்கும் உதவித்தொகையெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. அதனால அதுக்கு உண்டான இதெல்லாம் இவங்க பண்ணிக்கலாமே தவிர ஒரு பூஜை புரஸ்காரத்துக்கு ஒற்றுமையாக இருக்கணும்னு இந்த வாரிசுதாரர்களுக்கெல்லாம் அன்பாக சடகோப ராமானுஜன் என்கிற நான் இந்த விழா கமிட்டியினுடைய சார்பில் அவர்களை கோருகிறேன். நீங்கள் ஒற்றுமையாக வாருங்கள், இங்கே பூஜை நிகழ்த்துங்கள், நாங்கள் உங்களோடு இருந்து எல்லாரும் அனுசரித்து போகலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் இந்த நிலையில அது அரசு விழாவுக்கு ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது.
சார், ஒரு தரப்பு பண்ண வேணாம்னு சொல்கிறாங்களே சார்.
நல்ல செய்தி.
இப்போ இவங்கெல்லாம் உரிமை கொண்டாடக்கூடாது, எங்களுக்கு தான் அது ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் விடுங்க. மொத்தத்தில்
ஏங்க பத்திரிகையாளர் கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குதுங்க.
இல்லை, அவர் கேட்கறதுக்கு ரைட்டு.
ஏங்க ரைட்டு இருக்குதுங்க அவங்களுக்கு.
ஆனால்
நீங்கள் என்ன
கேளுங்க, கேளுங்க,
ஆனா யாருக்கு ரைட் இருக்குதுன்னு டிட்டர்மின் பண்ண வேண்டியது நம்ம வேலை இல்லை. It is the competent authority, whether கோர்ட்டோ இல்லை சிலான் கவர்மெண்ட்டோ இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டோ, இவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பரிசீலித்து யாரு உண்மையிலேயே வாரிசுதாரர்கள் அப்படின்னு பண்ணி அவங்களுடைய டியூட்டியை தவிர நம்ம சொல்லி என்ன ஆக போறது? அவங்க ஃபைட் பண்றது அங்க பண்ணிக்கணும். இங்க பூஜையில சண்டை வேண்டாம், ஒற்றுமையா வாங்க. உங்க தகப்ப முத்த மூதாதையருக்கு மலர் தூவி பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, நாங்கெல்லாம் கூட வர்றோம். ஆனா உங்களுடைய வாரிசு உரிமை போருன்றீங்களே, ரைட்டு. அது எதுக்காகவோ தெரியல, அரசாங்கம் இப்ப ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்கிறாங்க என்னவோ, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்க ஆர்கனைசர்ஸு. பட் அதனால என்னவோ நீங்க எங்க உங்க காம்பிடன்ட் அத்தாரிட்டியோ அங்க மோதி இங்க உங்க எஸ்ஆர் யார் வாரிசுன்னு நீங்க அங்க பண்ணிக்கோங்க.
Okay sir, thanks sir.
எங்களை இது பண்ணாங்க. நாங்கள் விழா கமிட்டியில் உங்களுக்கு நாங்கள் ஜே போட்டு உங்களுக்கு மாலை போட்டு சால்வையெல்லாம் போட்டு, ஏன்னா அரசன் எப்படியாப்பட்ட அரசன், கட்டபொம்மனுடைய வரலாற்றை விட இவனுடைய வரலாறு ரொம்ப நல்லா இருக்கு. பிரிட்டிஷ் காலத்தில் இவ்வளோலாம் பண்ணியிருக்கான். ஒரே ஒன்று மாத்திரம் தெரிவிச்சுக்கிறேன், தமிழ் மொழியை இலங்கையினுடைய தேசிய மொழியாக ஆக்கினவன் இந்த ராஜசிங்கன். அதனால்தான் கலைஞர் என்ன போட்டாரு கல்லறையில, இலங்கை ஆண்ட கடைசி தமிழ் மன்னன் போட்டாரு. அவன் தமிழ் மன்னன் அல்ல, அவன் தெலுங்கன். இருந்தாலும் தமிழ்நாட்டில தெலுங்கர்கள் எல்லாம் தன்னுடைய தாய்மொழியை மறந்து தமிழாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமை இங்கதான் இருக்கு. அதனால இவன் தெலுங்கு தமிழன் கூட இல்லை, இவன் பக்கா தமிழன், தமிழ்ல பாண்டித்யம் உள்ளவர்கள். அதனால தமிழ் மொழியை தேசிய மொழியாக ஆக்கின காரணத்தினாலே கலைஞர் இங்கே ஒரு கல்லறை கட்டி இலங்கை ஆண்ட கடைசி தமிழ் மன்னன் என்று பெயர் வைத்தார். இதை நீங்கள் தயவு செய்து எல்லாருக்கும் சொல்ற மாதிரி கேட்டுக்கிறோம். நீங்க பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்டார் பிரஸ் ஷாப்ல, ஆனா உங்களை அன்பா கேட்டுக்கிறேன், இந்த யூனிட்டிக்கு யார் வாரிசுதாரர்கள் நீங்க பிரஸ் மீட்டை போடுங்க, இவங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குதுன்னு கேட்டு வாங்குங்க, நீங்க அதை பப்ளிஷ் பண்ணுங்க, யாரு வாரிசுகள்னு அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். Is it not the duty of the king to establish that you are the heir or you are the descendant? So it is none of our business to show. எங்களுக்கு அது வேலை இல்லை. ஆனா இவங்க பண்ணிக்கணும், இவங்க போட்டி போட்டு எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லிக்கணும்.
Okay, thank you, thank you.
Okay.
Naidu சங்கீதம் செய்யற விழான்னு சொல்லுங்க நைனா.
நான்
ஆனா கொஞ்சம் பூ
இந்த முதியவர் கூறும் தகவல் பிழையானது. மன்னரை ஆங்கிலேயர் கைது செய்து வேலூரில் உள்ள திப்பு சுல்தான் மாளிகையில் சிறை வைத்த பிறகு மன்னருடைய குடும்பத்துக்கு மாத்திரம்தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஓய்வூதியத்தை வழங்க முன்வந்ததை தவிர வாரிசுகளுக்கு வழங்கவில்லை. மன்னர் இலங்கை ஆண்டு 17 ஆண்டு காலம் இலங்கை ஆட்சி புரிந்தார். 16 ஆண்டு காலம் இந்தியாவில் உள்ள திப்பு சுல்தான் மாளிகையில் சிறை வைக்கப்பட்டனர். அப்பொழுது ஆங்கிலேயர் மாதாந்தம் தொகை அப்பொழுது மன்னருக்கும் 3 மனைவிமார்களுக்கும் உறவினர்களுக்கும் மாத்திரமே திப்பு சுல்தான் மாளிகையில் இருந்தனர். அவர்கள் மாத்திரம்தான் இருந்தனர். பட்டத்து அரசி துறைமுகம் அடையும் முன்னே இறந்து விட்டார். மன்னருக்கு 4 மனைவிமார்கள், 3 குழந்தைகள். முதலாவதும் இரண்டாவதும் பெண் குழந்தைகள், மூன்றாவது ஆண் வாரிசு ஆகும். மூன்றாவது ஆண் வாரிசு மூன்றாவது மனைவிக்கு சிறையில் இருக்கும் பொழுதே பிறந்தது அக்குழந்தையாகும். இரண்டாவது பெண் குழந்தை மன்னர் இலங்கை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது மன்னருடைய மூன்றாவது மனைவிக்கு பிறந்த முதல் குழந்தையாகும். இரண்டாவது பெண் குழந்தையும் மூன்றாவது ஆண் வாரிசு மூன்றாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள். இரண்டாவது பெண் குழந்தை 10 வயதிலே 10 வயது இருக்கும் பொழுது ஒரு கொடிய நோயால் காய்ச்சல் ஏற்பட்டு இலங்கையிலே அவர் இறந்து விட்டார். அவர் இறக்கும் போது அவருக்கு 10 வயது. சிறையில் பிறந்த ஆண் வாரிசு மன்னர் இறந்த சிறிது காலங்களிலே அவரும் இறந்து விட்டார். மன்னருடைய முதல் குழந்தை மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த வாரிசு. பட்டத்தரசிக்கு ராஜநாச்சியார் மாத்திரம்தான், முதல் குழந்தை மாத்திரம்தான். அவருடைய பேர் ராஜநாச்சியார். அவர் மன்னர் ஆட்சியில் இருக்கும் பொழுதே திருமண வயதை அடைந்திருந்தார். மன்னருடைய பட்டத்து அரசி சுகயீனமாக இருந்த தருணத்தில் மன்னரின் ஆணைப்படி இலங்கைக்கு ஈரான் நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட அரேபிய வைத்தியருக்கு மன்னர் கைமாறாக திருமணம் செய்து கொடுத்து ராஜ வைத்தியசேகர துவேகொட ரணசிங்க புதியன்சலாக என்ற வம்சாவளியை வழங்கி கௌரவித்துள்ளார்.
இவர்கள் வாரிசு கிடையாது. மன்னருக்கு இலங்கையில் மாத்திரம்தான் தனது வம்சாவளிக்கு ராஜ வைத்தியசேகர துவேகுட ரணசிங்க புத்தியன்சலாகி என்ற வம்சாவளியில் வாரிசுகள் உள்ளன. தற்பொழுது வைத்திய கௌரவ அல்ஹாஜ் எம் இரிஷாத் அவர்கள் 6வது வம்சாவளியிலும் நான் 7வது தலைமுறையில் உள்ளேன். எனக்கு கனவின் மூலம் காட்டுவதுண்டு. அதனால் தான் இவர்களுடைய திருட்டுத்தனமான செயல்கள், வேலைகள், நடத்தைகள் எல்லாம் கண்டுகொள்ள இலகுவாக உள்ளது. ஒவ்வொன்றையும் கனவின் மூலம் காட்டுவதுண்டு. அது அடுத்து யதார்த்தமாக நடப்பதும் உண்டு. இது இங்கு உள்ள சிங்கள மக்களுக்கும் கூட தெரிந்த ஒரு விடயமாகும். இன்று சரித்திர கதையோடு, வரலாற்றோடு, வம்சாவளியோடு, ஆளுமையோடு, அரசு அங்கீகாரத்தோடு மன்னரின் வரலாற்று கதைகளில் மன்னரின் காலம் தொட்டு இன்று வரை நடைமுறையில் பார்வையில் அரசு அங்கீகாரத்தோடு உள்ளது. சமூகத்துக்கு மத்தியில் பார்வையிடக்கூடிய அளவுக்கு. ஆனால் இவர்களிடம் எந்த அடையாளமுமே கிடையாது. இவர்கள் ஆரம்பத்தில் தமிழ் மன்னர், தமிழ் மன்னர், தற்பொழுது தான் இவர் தெலுங்கு மன்னர் என்று கூடுகின்றார். ஆனால் பட்டத்தரசியும் மன்னரும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். இன்று ஆங்கிலேயரால், அன்று ஆங்கிலேயரால் மன்னருடைய பொருட்களை அபகரிக்கப்பட்டு தற்பொழுது இலங்கை தாய்நாட்டுக்கு திரும்பவும் மீட்டு தந்துள்ளார்கள். அவைகளில் சில பொருட்கள் உள்ளன. நூதன சாலையில் இன்றும் கூட பார்வையிடலாம். இவ்வாறான சதித்திட்டக்காரர்கள் மத்தியில் உள்ள கல்லறையை, மன்னருடையதும் பட்டத்தரசினதும் கல்லறையை திருப்பி எமது தாய்நாட்டுக்கு தருமாறு 7வது தலைமுறையோடு நான் உள்ளேன். நான் எனக்கு ஆன்மீக துறையில் காட்டுவதுண்டு. இதை நான் தாழ்மையுடன் பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கை விடுகின்றேன். இன்று 6வது தலைமுறை அரசு அங்கீகாரத்தோடு, ஆளுமையோடு, அடையாளங்களோடு மன்னரின் காலம் தொற்று இன்று வரை உள்ளனர். நிறைய ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் வேலூரில் உள்ள திப்பு சுல்தான் மாளிகையை சிறை வைத்தனர். சிறையிலே இறந்த எமது நாட்டு கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கம் மன்னர் இங்கிருந்து அழைத்து சென்ற மன்னருடைய கல்லறையை திரும்பவும் எமது நாட்டுக்கு திருப்பி தர வேண்டும், மீட்டு தர வேண்டும். இவர்களின் பாதி பேர் இன்றும் கூட இலங்கையில் கண்டி நகரில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு அருகாமையில் சலவை செய்யும் தொழிலை, வண்ணான் தொழிலை செய்து வருகின்றார்கள். இன்று 48 குடும்பங்களுக்கு மேல் உள்ளன. அதே போன்று இலங்கையில் 100 குடும்பங்களுக்கு மேல் ராஜ வைத்திய சேகர துவேகுட ரணசிங்க புத்தியான்சலாகிய என்ற வம்சாவளியிலும் துவேகுட ரணசிங்க புத்தியான்சலாகிய என்ற வம்சாவளியிலும் உள்ளன. இவர்கள் அனைவருமே புனித தலதா மாளிகைக்கு வரிப்பணத்தை செலுத்தி வருகின்றார்கள். இவர்கள் மன்னருக்கும் பட்டத்தரசுக்கு பிறந்த ராஜநாச்சியாருடைய வாரிசு. கௌரவ வைத்திய அல்ஹாஜ் எம் இரிஷாத் அவர்கள் தான் இருக்கும் இடத்தின் வரிப்பணத்தை புனித தலதா மாளிகைக்கு செலுத்தி வருகின்றார்.
இவர்கள் மன்னருக்கும் பட்டத்து அரசியும் மன்னரும் பட்டத்தரசியும் இஸ்லாம் இனத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் குரு பூஜை செய்வதை நிறுத்தப்பட வேண்டும். இவ்விடத்தை வரலாற்று சரித்திரமிக்க ஒரு இடமாக மாற்ற வேண்டுமே தவிர உலக வாழும் மக்களுக்கு பார்வையிடக்கூடிய மன்னரின் வரலாற்று சரித்திர கதைகள் தான் இருக்க வேண்டுமே தவிர இஸ்லாமிய மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் குரு பூஜையை செய்வதை தவிர்க்க வேண்டும். லயன் v. அசோக் இந்த கூட்டத்தின் தலைவரான இந்த முதியவருடைய திட்டங்கள் தான் இவைகள். இவர்கள் ஒவ்வொரு வருடமும் நாம் தெரிவித்த பிறகு இவர்கள் அடையாளப்படுத்தி வருகின்றார்கள். வரத மானியத்தை சென்ற குரு பூஜையின் போது உமா சங்கரை வைத்து அடையாளப்படுத்தினார்கள். அடுத்து வரத மானியத்தை இலங்கைக்கு வரத மானியத்தை காட்டி வாரிசுகள் 100 வாரிசுகள் உள்ளன என்று மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் இலங்கையில் மாத்திரமே தான் வாரிசு உள்ளன. மன்னருக்கு வேறு வாரிசு கிடையாது. இருவருமே சிறு வயதில் இறந்து விட்டார்கள். இவர்களுக்கு ஒழுங்கான வாரிசும் அடையாளமும் தெரியாமல் இவர்கள் தான் இவன் குழப்பவாதிகள். இன்று சமூகத்துக்கு மத்தியில் இஸ்லாமிய மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் குரு பூஜை செய்து இவர்கள் தமிழ் மன்னர் என்று அடையாளப்படுத்தி வாரிசே இல்லாதவர்களுக்கு வாரிசாக இன்று அடையாளப்படுத்தி காட்டுகின்றார்கள். இவர்கள் அனைவருமே மன்னரின் மூன்றாவது மனைவியின் சகோதரியின் வாரிசாகும். இவர்களின் பாதி பெயர் தான் இங்கு துணிகளை சலவை செய்யும் தொழிலை செய்து வருகின்றார்கள். நன்றி.